சகோதரர்களே, பெரியார்களே, உலகத்துடைய வாழ்க்கைக்கு நாங்கள் எல்லாரும் விருந்தாளிய போல வந்திருக்கிறோம். விருந்தாளிகள் என்றது விருந்து தயார் செய்யப்பட்டு அழைக்கப்படுறது, விருந்து தயார் செய்யப்பட்டு அழைக்கப்படுறது. ஏற்கனவே தயாராகிட்டு பின்னால அழைப்பு கொடுக்கிறோம். இல்ல கண்ணியமானவர்களே, தயாராக கொண்டிருக்கும் பொழுது அழைப்பு கொடுத்தா நாங்க யாரும் போறது கிடையாது. என்ன எங்களை அவ்வளவு கேவலமா மறிச்சிட்டாங்க, இன்றைக்கு கல்யாணம் இன்றைக்கு தான் வந்து எங்களுக்கு கார்டு தந்திருக்கிறாங்க, அதனால நாங்க போறது இல்ல. கண்ணியமானவர்களே, ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியாச்சு, அதுக்கு பின்னால கார்டு தந்திருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இது கண்ணியமான விருந்து. சங்கையானவர்களே, எங்களுக்கு ஏற்கனவே ஏற்பாடு பண்ணிருக்குது. உலகத்துடைய தக்தீர் முடிவாக இருக்குது. என்னென்ன சாப்பிடுவோம், எங்கெங்க வாழுவோம், எப்படி எப்படி எல்லாம் இருப்போம், இந்த நிலைகள் முடிவாக்கப்பட்டிருக்குது. முகர்ரர், அதாவது அது முடிவு செய்யப்பட்டிருக்குது. சங்கையானவர்களே, முடிவு செய்யப்பட்டிருக்கிறவங்க நாங்க வந்து விருந்த சாப்பிட்டோம். விருந்தாளிக்குள்ள உசூல் என்னண்டா, சாப்பிட்டோன்னே விருந்து விட்டு விட்டு அவசரமா போகணும். சங்கையானவர்களே, உலகத்தொட்டு அவசரமா போக வேண்டியவங்க எங்கட விருந்து முடிஞ்சிட்டா, எங்கட சாப்பாடு முடிச்சிட்டா நாங்க அவசரமா போகணும். சரி, சாப்பாடு வீட்டுக்கு வந்திருக்கிறோம், சூப்பரா விரிக்கப்பட்டிருக்குது, விருந்து வைக்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நாங்களும் விருந்துக்காக காத்து கொண்டிருக்கிறோம். வீட்டுக்கு வெளியில ஒரு மனிதர் வந்து ஒரு லாரியில அல்லது ஒரு வாகனத்துல வந்து அங்க சாப்பாடு பார்சல் பங்கு வச்சு கொண்டிருக்கிறாங்க, அங்க சாப்பாடு பார்சல் பங்கிட்டு கொண்டிருக்கிறாங்க. விருந்து வீட்டுக்கு வந்திருக்கிறவரு அந்த சாப்பாட்டுக்கு அடிச்சு கொண்டா அது வெக்கம், அது கேவலம், அது அசிங்கம். இவருக்கு இங்க சங்கையா சூப்பரா விரிக்கப்பட்டிருக்குது. சங்கையானவர்களே, விருந்தாளி அங்க அடிச்சு கொள்ள தேவையில்ல, விருந்தாளி அங்க முட்டி மோத தேவையில்ல. விருந்துக்கு அழைக்கப்படாதவர்களுக்காக அங்க அங்க சாப்பாடு பங்குடப்படுவது. சங்கையான சகோதரர்களே, பெரியார்களே, நாங்க எல்லாரும் தக்தீரை நம்பினவர்கள், விருந்த நம்பி வந்திருக்கிறோம். எனவே எங்கட எங்கட எங்களுக்கு முடிவு செஞ்சது, எங்களுக்கு விருந்தாக்கப்பட்டது சங்கையாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கேன். சங்கையான சகோதரர்களே, பெரியார்களே, துனியாவுடைய விடயத்துல மக்கள் போட்டி போடுறாங்க, அடிச்சு கொள்றாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க, பொய் பேசி சம்பாதிக்க பாக்குறாங்க, களவெடுக்கிறாங்க. இவர்களை பார்த்து இவங்களை போல நாங்களும் முன்னேறணும் என்று ஆசைப்படுறது முட்டாள்தனம், அது அசிங்கம், அது கேவலம். சங்கையானவர்களே, அல்லாஹ் இதெல்லாம் முடிவு செஞ்சானோ அவைகளை அனுபவிக்க தராம மௌத்தாக்க மாட்டான்.